ஆகா ஆகா சூப்பர்யா.
சூப்பர் சூப்பர்ப்பா.
ஆகா ஆரம்பமே கலக்குதுப்பா.
மாடு அருமையா இருக்குது, அருமையான மாடு.
அழகான மாடியா.
சூப்பர் மாடு. பிடி பிடி அழகு அழகு வெள்ளை கோட்டு உள்ள
ஆகா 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 சூப்பர். புடியா புடியா தொட்டு பாருவாங்க. ஆரம்பமே சூப்பர். அழகா இருக்கு. அழகா அழகா சூப்பரா.
சூப்பர் சூப்பர் அருமையான மாடு.
பாரு பாப்பா. அழகா அழகா. எங்க தொடு பாப்பா. ஏய் புடி பாப்பா. புடி புடி. பக்கத்துல போ, பக்கத்துல போ.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி பாப்பா, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி பாப்பா.
புடி. யாரா ஒரு ஆள் புடி பாப்பா.
அருமையான மாடு, சூப்பர் மாடுப்பா.
உழு பாப்பா. ஒரு ஆள் அழகா நிக்குதுப்பா. அழகா நிக்குது. நின்னு பிடிக்க, நின்னு பிடிக்குது.
மாடு சூப்பர். திருச்சி மாவட்டத்திலிருந்து வந்த மாடு, அருமையான மாடுப்பா, சூப்பர் மாடுப்பா.
யார் பிடிக்கிறான்னு பாப்பா. அருமையான மாடுப்பா. அழகா நிக்குது. பக்கத்துல ஒரு வீரர் கூட போல.
அடுத்த மாடு இப்ப அந்த மாட்டுக்கு பண தங்க காயினை அமைச்சர் அவர்கள் உதயநிதி அவர்கள்
அடுத்த மாடு வந்துருச்சுப்பா. ஆ, காலை வெற்றி பெற்றது.
மாட்டுக்கார காசு வாங்கிட்டு போப்பா.
மாட்டுக்கார தங்க பரிசு வாங்க, தங்க காசு அமைச்சர்.
மாடு நல்லா விளாண்டா டோக்கன் கொஞ்சம் கொடுத்து விடுங்க கமிட்டி.
காளைய புடி, காளைய புடி, ஏ புடி, காளைய புடி, புடி, காளைய புடி.
ஆஹா அழகு அழகு அழகு. குத்தி தூக்கு குத்தி தூக்குது தூக்குது.
ஒரு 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 மாடு சூப்பர் சூப்பர் மாடு வெற்று தங்க ஒரு தங்க
அழகா அழகா தூக்குற தூக்கு தூக்கு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் பிடி பாப்பா.
ஏ எல்லாம் இங்கிட்ட வந்து நிக்கிறீங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி பாப்பா.
முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு,
ஏ மாடை பிடிக்கமா, எல்லாம் இங்கிட்ட வந்து நிக்கிறீங்க.
சைக்கிள் சைக்கிள்
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க பாப்பா. நின்னு ஒரு ஆள் பிடிங்க.
ஒரு சைக்கிள், ஒரு தங்க காசு.
தம்பிகளா மாடை பிடிக்கணும், பேக்க மாத்திடுவோம்.
ஆ ஆ அழகு அழகு சூப்பரியா. அழகா சுத்துறியா.
மாடு பாரு, மாடு
அழகா சுத்துறியா. அழகா சூப்பரியா. அழகா ஆ, அழகா அழகா சூப்பர்.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
அழகா குத்து. எங்க பக்கத்துல வா பாப்பா. பக்கத்துல வா. பக்கத்துல இருங்க. பக்கத்துல இருங்க பாப்பா.
ஏ மாடு
எங்க தொடு தொட்டு பாரு பாப்பா. அழகா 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 வேற சூப்பரா. எங்க பக்கத்துல வா பாப்பா. அழகான மாடியா. சூப்பரான மாடியா.
இந்த மாட்டுக்கு இந்த மாட்டுக்கு அமைச்சர் ஒரு மோதிரம்.
அழகான மாடியா. ஏய் பசங்களா முன்னாடி வா பாப்பா. அழகா சூப்பர் சூப்பர். அழகு ராஜேஷ் மாடு சூப்பர்.
இந்த மாட்டுக்கு மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் ஒரு தங்க மோதிரம், ஒரு தங்க மோதிரம் இந்த மாட்டு உரிமையாளருக்கு வழங்குறாரு மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர்
மாட்டுக்காரங்க, மாட்டுக்காரர்,
அடுத்ததாக ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம்
இந்த மாட்டு உரிமையாளருக்கு ஒரு தங்க காசு.
மாட்டு உரிமையாளர். போன மாட்டோட உரிமையாளர், போன மாடு, போன மாடோட உரிமையாளர்.
கள்ளிமரசு மாடுப்பா. ஆ, ஏய் மாட்டுக்காரன் தள்ளி போ.
மோதிரம் வாங்கிக்கப்பா.
சூப்பர் சூப்பர். அவரே குத்துது பாரு. இதுக்கு தான் சொல்றது தள்ளி போன்னு. அழகு. அடுத்த மாடு சூப்பர்யா. நிக்கிற எங்க போய் பக்கத்துல தொடுவோம். ஏய் மாட்டுக்காரன் விலகி போ. மாட்டுக்காரன் விலகி போ. இல்லைன்னா மாடு தோக்கு சொல்லிடுவோம்பா.
மாடு சூப்பர் மாடு அருமையான
ஆ, சூப்பரான மாடு நீயே கெடுத்துறாத. ஏய் சூப்பர்.
ஏ மாட்டுக்காரர், ஏய் மாட்டுக்காரரு, மாட்டுக்காரர் சொல்லுங்க.
அழகு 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 சூப்பர். எங்க பக்கத்துல வா பாப்பா. ஏய் வீரர்கள்லாம் பக்கத்துல வா பாப்பா.
இவங்களை போக சொல்லுங்க சார், மாட்டுக்காரங்களை போக சொல்லுங்க
எப்பா அடுத்த மாடு வரப்போகுது.
சார். மாட்டுக்காரங்க பரிசு கிடைக்காது.
எப்பா மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்காரன் கூட்டு போ. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டப்பட்டது.
அழகாக இருக்குப்பா. சூப்பரான மாடு.
மாடை கூட்டி போங்கப்பா, மாடை கூட்டி போங்கப்பா.
அடுத்த மாடு தமிழ்நாடு jallikattu பேரு புதுக்கோட்டை மாவட்டம் சிங்காரம் வெள்ளக்கால மாடுப்பா.
அப்பா
பா மாட்டுக்கார மாட்டை கூட்டி போ.
மாட்டுக்கு தங்க காசு வாங்கிக்கங்க, தங்க காசு, தங்க மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு வாங்கிக்கங்க.
பொன்னமராவதி சிங்காரம் வெள்ளக்கால மாடுப்பா. அடுத்த மாடு வந்துருச்சு.
The uh,
காலை வெற்றி பெற்றதுப்பா.
அடுத்த மாடு,
அடுத்தது
பா இந்த சுற்று கடைசி பத்து புள்ளி சொல்பா.
அடுத்த மாடு தங்க காசு.
அந்த வீரர்களை மாத்த போறோம்.
எப்பா அந்த மாட்டுக்காரன் யாருப்பா? கூட்டு போ.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசுப்பா.
எப்பா அந்த மாடை கூட்டு போ. கல்லூரணி மாடு வந்துருச்சு அடுத்து. ஏய் மாட்டுக்காரங்க மாட்டை கூட்டு போப்பா.
மாடை மாடை கொண்டு போங்கப்பா.
ஏய் இருப்பா கொஞ்சம் இருங்க. ஏய் கலட்டாத கலட்டாத.
பா அந்த வீரர்களை மாத்த போறோம். அப்ப நீங்க நிக்கிற வீரர்களை மாத்திடுவோம்.
ஏய் இருயா ஒரு நிமிஷம் இருயா. வண்டி போ.
Same goes for the, the uh,
மாடு பிடி வீரர் அடுத்த வருஷம் ரெடியா சொல்லுங்க.
ஒரு தங்க காசு,
மாடுபிடி அடுத்த பேஜ் ரெடியா சொல்லுங்க. இந்த பேஜை மாத்தணும்.
இந்த மாட்டுக்காரங்க இந்த மாட்டுக்காரங்க மாட்டை கூட்டு போங்க.
யாருமே மாடை பிடிக்க மாட்டோம் தெரியல.
ஒரு தங்க காசு.
ஏப்பா அடுத்து மாடை கலக்கணும்பா, சீக்கிரம் கூட்டு போங்க.
மாண்பு அமைச்சர்
அடுத்த பேஜ் ரெடி பண்ணுங்க சார்.
ஏப்பா அந்த மாட்டை கூட்டு போங்கப்பா. இது மாதிரி அடுத்த மாடு வந்து இது தேவை, கொஞ்சம் நின்று அனுப்புங்கப்பா. ஏய் கொஞ்சம் வெயிட் பண்ணி. ஆ ஓகே ஓகே சூப்பர். தயவு செய்து மாட்டுக்காரங்க அங்கிட்டு போயிருங்க.
அமைச்சர் உதயநிதி அவர்கள் ஒவ்வொரு மாட்டிற்கும் தங்க
பேஜ் மாத்திடுவானே.
ஏய்
காசினை வழங்கி கொண்டிருக்கிறார்.
அடுத்த அடுத்த பேஜ் ரெடி பண்ணுங்க சார்.
ஏப்பா மாட்டுக்காரங்க அங்கிட்டு போப்பா. ஏய் மாட்டுக்காரங்க அங்கிட்டு போங்கப்பா,
அடுத்த பேஜ் அடுத்த சிப்பா ரெடியா வச்சுக்கோங்க.
கூட்டு போங்கப்பா, கூட்டு போங்கப்பா. நிறைய மாடு இருக்கு. ஏப்பா
அப்பா
சூப்பர் சூப்பர்யா.
சூப்பர் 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 மாடு வீரர் சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அழகு அங்கிட்டு அங்கிட்டு பாரு, இங்கிட்ட அங்கிட்டு தூங்குது பாரு. சூப்பர். அடுத்த மாடு அழகு அழகு. என்ன இதே கூட ஏய் விடியா பாவத்தை விடியா. மாடு வெட்டி விட்ட விடிப்பா.
மாடு மாடுபிடி வீரர் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஒரு தங்க காசு பெற்றுக் கொள்ளவும்.
அடுத்தது மதுரை காமராஜபுரம் கிடாரி மாடுப்பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. ஒவ்வொரு மாட்டிற்கும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தங்க காசை வழங்கி கொண்டிருக்கிறார்.
காமராஜபுரம் மதுரை காமராஜபுரம் கார்த்திக் மாடுப்பா.
முதல் பரிசு முதல் பரிசு பெறக்கூடிய
அடுத்த பேஜ் ரெடியா வச்சுக்கோங்க.
ஏப்பா மாடை பிடிக்கப்பா.
அடுத்த பேஜ் ரெடியா வச்சுக்கோங்க.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஒரு காரினையும்
மாடு பிடி வரைக்கும் அடுத்த பேஜ் ரெடியா இருக்கட்டும்.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் போய் போடு, ஒரு ஆள் தொடுங்கப்பா.
மாட்டுக்கு மாண்புமிகு உதயநிதி அவர்கள் வழங்கும் ஒரு தங்க மோதிரம்.
என்னப்பா பிடிக்கலையா? சூப்பர்.
தங்க மோதிரம் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கும் தங்க மோதிரம்.
அழகா நடந்து போகுதுப்பா. அழகா விரட்டுப்பா. சூப்பர்யா. அழகா மாடியா. அழகா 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 சூப்பர்யா.
தங்க மோதிரம்.
புடி வாப்பா. எங்க ஒரு ஆள் போய் சொல்றதுல பக்கத்துல வா பாப்பா.
ஒரு ஆள் பிடிச்சு பாரு, மாடு சூப்பர் நிக்குதுப்பா, மாடை பிடிச்சு பாரு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிச்சு பாரு,
அழகான மாடியா. பக்கத்துல போய் பிடிங்கப்பா. எப்பா எப்பா அழகா விளையாடுற மாதிரி பாரு.
ஒரு ஆள் பிடிச்சு பாரு,
யாரா பிடிச்சீங்கன்னா நல்லா ஒரு சுத்து சுத்தும்ல.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள், ஒரு ஆள்.
அழகு அழகியா சூப்பரியா. அவர் மாட்டுக்காரைய விரட்டுதியா. சூப்பரியா. அழகியா அழகா சுத்துது. அப்பா மாட்டுக்காரைய அப்படியே கூட்டு போங்க. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
மாடு மாடு மாட்டை பிடிச்சிட்டு போங்க.
அடுத்தது மதுரை.
வளர்ந்துருக்காங்க. ஒரு ஆள் பிடிக்கணும். பிடிச்சு பார், பிடிச்சு பாருங்க மாட்டை. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, பிடிச்சு பாருங்க மாட்டை. இந்த மாட்டிற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஒரு தங்க மோதிரம் வழங்க இருக்கிறார்கள்.
ஒரு ஆள் பிடி பார்ப்போம்.
இளைஞர் நட்டு விளையாட்டுத்துறை அமைச்சர் இந்த மாட்டிற்கு ஒரு தங்க மோதிரம். இளைஞர்களை மாட்டை பிடிங்க. மாடை பிடிக்கிறது தான் உங்க வீரம் இருக்கு. சும்மா வேடிக்கை பார்க்கறீங்களா? மாட்டை பிடி, மாட்டை பிடி. இளைஞர்கள் நலத்துறை அமைச்சர் தங்கம் கொடுக்கிறாரு. இளைஞர்கள் மாட்டை பிடிங்கப்பா.
ஆகா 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 சூப்பரியா சூப்பர் மாடியா.
மாடு பிடிபடவில்லை.
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டு உரிமையாளருக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தங்க மோதிரத்தை வழங்குகிறார்கள்.
அடுத்ததாக திருச்சி மாவட்டம் நாவல்பட்டு மோகன் மாடுப்பா. திருச்சி மாவட்டம் நாவல்பட்டு மோகன் மாடு. எங்க
அப்ப மாட்டு உரிமையாளர் மாடு பிடிவல்னா மாட்டு உரிமை தங்க காசு
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த பேஜ் ரெடியா வச்சுக்கோங்க.
அடுத்த அடுத்த ரவுண்டு
கடைசி ஐந்து நிமிடங்கள்.
கடைசி ஐந்து நிமிடம் அப்பா. இந்த ரவுண்ட்ல இருக்கவங்க மாடே பிடிக்க மாட்டீங்க, எதுக்கு வந்திருக்கீங்கப்பா?
மாடை பிடிங்கப்பா.
அடுத்தது தலைவர் பி ஆர் காரி மாடுப்பா.
பிஆர் மாடு. அடுத்த மாடு பிஆர் மாடு வருது. தமிழக jallikattu வீர விளையாட்டு பிஆர் மாடு வருது.
தலைவர் பி ஆர் காரி மாடு. எங்க பிடி பாப்பா, ஒரு ஆள் பிடி. தொட்டு பாரு பாப்பா, தொடு தொடியா, ஏதோ ஓடுறீங்க, பிடிங்க பாப்பா.
இந்த மாட்டுக்கு ஒரு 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 தங்க நாணயம்
சூப்பர் மாதிரி அப்படியா ஒரு ஆள் பிடி. ஐயா மாட்டுக்காரங்க தள்ளியே நில்லுங்க.
பிடிச்சு பாரு. ஒரு ஆள் பிடிப்பாரு.
மாடு நல்ல மாடு, நின்று பிடி. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. இந்த மாட்டு உரிமையாளருக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஒரு தங்க நாணயம் தங்க நாணயத்தை வாரி வழங்கி கொண்டிருக்கிறார்.
அடுத்ததாக வருங்காலை புதுக்கோட்டை மாவட்டம் ஜடாமணி தேவா மாடுப்பா.
அடுத்த மாடு
புதுக்கோட்டை மாவட்டம் ஜடாமணி தேவா மாடு. புடி புடி, ஒரு ஆள் சூப்பர் புடி, விட்டுறாத விட்டுறாத. அழகுடா அழகுடா, சூப்பரா. வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு வருதுப்பா.
விலகாம நின்று பிடி பாப்பா ஒரு ஆளு.
இந்த மாட்டுக்கு மாண்புமிகு
விலகாம நின்று பிடி.
மாட்டுக்காரங்க கொஞ்சம் வெளியே போயிருங்க, யாரும் உள்ள நிக்காதீங்க.
இந்த மாட்டுக்காரங்க தயவு செய்து தள்ளி.
மாடு
அந்த மாட்டுக்காரங்க கொஞ்சம் போயிருப்பாங்க, நிக்காதீங்க. வழியில நிக்கிறீங்க. மாடு வர்ற வழியில நிக்கிற மாட்டுக்காரர்கள், தயவுசெய்து மாடு உரிமையாளர்கள் அந்த வழியை விட்டு கொஞ்சம் போயிருங்க, நிக்காதீங்க அங்க.
பிஆர் சிவலக்கல்ல மாட்டை பிடிச்சு பாரு. இந்த மாடை பிடிச்சீங்கன்னா அமைச்சர் வழங்கும் தங்க காசு.
ஆகா ஆகா, சூப்பர் காளையா, அழகான காளையா, அழகா.
அப்ப மாடு பிடிபடவில்லை. மாட்டு உரிமையாளர்களுக்கு தங்க காசுனை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தங்க
மாடு வெற்றி பெற்றது.
கடைசி
காசு.
தயவு செஞ்சு அங்க நிக்கிற நம்ம கமிட்டி டீம் அதை கோஆர்டினேஷன் பண்ணிக்கங்க.
மாட்டு உரிமையா மாடோட ரெண்டு பேரும்
அங்க யாரு அங்க இருக்கிறாங்களோ அவங்க கொஞ்சம் கோஆர்டினேட் பண்ணுங்க. அங்க உள்ள காவல்துறை அதிகாரிகள் அதை கொஞ்சம் கோஆர்டினேட் பண்ணிக்கங்க.
அழகு அழகு அப்படிதான். சூப்பர் சூப்பர், பிடி, விட்டுறாத விட்டுறாத, அழகா.
ஸ்கிரீனிங்கே மாடுபிடி வீரர்கள் வாங்க.
வீரர் சூப்பர் சூப்பர். விட்டுறாத, இன்னும் ரெண்டு
சூப்பர்யா, சூப்பர்யா, அருமை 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 அருமை, அருமையான வீரர்யா.
அழகா அழகா அழகடா. உருண்டு உருண்டு பிடிக்கிறாரப்பா, உருண்டு உருண்டு பிடிக்கிறாரப்பா. அடுத்த ஆள் வேற பிடிக்கிறாரப்பா.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்
உருண்டு உருண்டு. மாடு சூப்பர், மாடு சூப்பர்யா, கிளம்புறியா. அழகு அழகு, தூக்கிறது. கவனம் கவனம், மாடு போறா, சூப்பரா.
மாடை விடுங்கப்பா, மாடை விடுங்கப்பா.
அழகான மாடியா. ஏய் விடுப்பா விடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. எப்பா மாட்டுக்காரங்க வெளியே போயிரு, மாட்டுக்காரங்க வெளியே போயிரு.
மாட்டுக்காரர் ரெண்டு பேரும் மட்டும் வாங்கப்பா. எல்லாரும்
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. ஏய் மாட்டுக்காரங்க வெளியே போப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் சூப்பர், அழகியா அழகியா அழகு, சூப்பர். சுட்டுதியா சுட்டுது. ஒரு ஆள் தொடுவாப்பா, தொட்டு தொட்டு பாரு. அழகு அழகு அழகுடா. மாடு நின்று விளையாடுது, நின்று விளையாடுது. ஒரு ஆள் தொடு, ஒரு ஆள் தொடு. அழகா அந்த மல்லி போச்சு சுத்துதுப்பா. எங்க கொடுத்துரு, எங்க பிடி பாப்பா ஒரு ஆளு. எப்பா மாட்டுக்காரன் தள்ளி போய்க்க. எப்பா ஏய் இங்கிட்டு போய் நிக்காதீங்கப்பா, இங்கிட்டு வாங்க. மாடை தொடுவாப்பா ஒரு ஆளு. தொடு தொடு ஒரு ஆளு. தொட்டா பாரு.
மாட்டுக்கு வெளியே போங்கப்பா.
எப்பா
பிரைஸ் கொடுக்க மாட்டோம், பாத்துக்கோங்க. நீங்க வெளியே போனா பிரைஸ் கிடைக்காது.
திருச்சி மேலூர் குணம்
மாட்டுக்கார உரிமையாளர் வெளியே போங்க.
சூப்பர்.
மாட்டு பக்கத்துல நின்றீங்கன்னா உங்களுக்கு பிரைஸ் வாங்க மாட்டோம்.
ஒரு ஆள் ஒரு ஆள் தொடவே இல்லப்பா. ஒரு ஆள் கூட தொட்டா
மாட்டு உரிமையாளர் வெளியே போங்கப்பா.
மாடு கூட நீங்க நின்னீங்கன்னா உங்களுக்கு பிரைஸ் வழங்க மாட்டோம்.
திருச்சி மேலூர் குணா மாடு நல்லா விளையாண்டுருப்பா. சரிப்பா, மாடு வெற்றி பெற்றது.
மாடு சூப்பரா விளையாடுது. மாடு விட்டு மாடு பிடிக்கணும்.
மாட்டுக்காரங்க கூட்டு போ, மாட்டுக்காரங்க கூட்டு போ.
பா மாடு பட்டு போய் விட்டுருப்பா, வீரர் பிடிக்காதீப்பா.
மாடு உரிமையாளருக்கு
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரங்க கூட்டு போ, கூட்டு போங்க.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு, ஒரு சைக்கிள்.
அடுத்த மாடு நிறைய இருக்கு. அடுத்தது பி ஆர் jallikattu பேரவை குருவித்துறை மாடுப்பா,
அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க நாணயம், ஒரு சைக்கிள்.
குருவித்துறை மாடு. அடுத்தது குருவித்துறை மாடு.
மாட்டுக்கு
எங்க மாட்டுக்காரங்க கூட்டு போங்க.
எப்பா ஒரு ஆள் பிரைஸ் அறிவிங்க, ஒரு ஆள் பிரைஸ் அறிவிங்க. இவன் மாட்டுக்கு கையில போடுப்பா, மாட்டு கையில போடுங்க.
எப்ப மாட்டுக்காரங்க போடு. எங்க பிடிவா போறாரு? ஏய், கொம்பு துமிழ்ல விழுவாப்பா. அழகு மாடு சூப்பர், மாடு சூப்பர், மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாட்டில் மாண்புமிகு அமைச்சர் ஒரு மோதிரம், தங்க மோதிரம்.
சூப்பர் மாடியா. எப்பா வீரர்கள்
பாப்பீஸ் பாப்பீஸ் வழங்கும் ஒரு மெத்தை, கரூர் பாப்பி வழங்கும் ஒரு மெத்தை.
ஒரு ஆள் குடி, ஒரு ஆள் குடி, ஒரு ஆள் குடியா. சூப்பரியா, அழகு அழகு அழகுயா, அழகா சூப்பரான பிடிப்பாங்க வீரர், வீரர் சூப்பரான பிடிப்பார். வீரர் வெற்றி பெற்றார்.
அமைச்சர் அவர்கள், விளையாட்டுத்துறை அமைச்சர் இளைஞருக்கு தங்க நாணயத்தை பரிசு வழங்குகிறார்.
ஏ மாடு திரும்பி பிடி, மாடு திரும்பி பிடி. தள்ளி போ, தள்ளி போ, விட்டுருங்க. எப்ப மாட்டுக்கார இப்ப வாங்க, மாட்டுக்காரங்க இப்ப வாங்க, பிடிச்சு கொடுப்போம்.
வீரர் போய் அமைச்சர்
ஒரு மெத்தை மாட்டை பிடிச்சா விரிச்சு படுத்து தூங்கலாம்.
பாப்பீஸ் ஒரு மெத்த. இந்த மத்த மெத்தை நம் மதிப்பு ரூபாய் ஏழாயிரம் ரூபாய். பாப்பீஸ் வழங்கும் ஒரு மெத்தை.
எப்ப வீரர்கள் வந்து மெத்தைன்னா வேகமா பிடிக்கிறாங்கப்பா. எங்க பிடிங்க பாப்பா. தம்பி மாடு மாட்டுக்காரங்க தள்ளி போங்க. மாடை வேகமா கழட்டி விடுங்கப்பா. எப்ப டைம் ஆகுது, வேகமா கழட்டுங்க.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் சார்பாக முதல் பரிசு பெறக்கூடிய ஒரு தங்க நாணயம்.
ஒரு ஆள் பிடிப்பா, கொம்ப பிடிக்காத. சூப்பரியா.
மாடு பிடிவிடவில்லை, மாட்டு உரிமையாளர் தங்க நாணயத்தை.
இப்ப மாடு நிறைய இருக்கு. எங்க ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் சூப்பரான மாடி, அழகா அழகான மாடியா, அழகான மாடியா. காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
கொம்ப பிடிக்காத, துமுல பிடிப்பா. சூப்பர், அப்படி பிடிச்சிரு, விட்டுறாத, பிடிச்சு போயிட்டே பிரைஸ் வாங்கிட்டே இருக்கலாம். வீரர் வெற்றி பெற்றார்.
மாடுபிடி வீரர் வெற்றி. ஒரு ஆள் பிடி. ஏ ஏ
சூப்பரியா, அழகா மாடியா. ஆ நின்று விளையாண்டு பாப்பா. எங்க சுட்டுதியா, அழகா சுட்டுது.
அருமையான அருமையான மாடுதான்,
அழகா, அப்புறம் அற்புதம், சூப்பரியா, அழகான மாடியா.
நல்ல மாடு.
எங்க எங்க பக்கத்துல போங்க, ஒரு ஆள் பக்கத்துல போ. சூப்பர் மாடியா, பிடிங்க. ஒரு ஆள் பிடி. கையில கட்டாங்கப்பா, கட்டாங்கப்பா. ஒரு ஆள் சூப்பர், விட்டுறாத விட்டுறாத, இறுக்கி பிடி, இறுக்கி பிடிப்பா, விட்டுறாத. அழகா சாமி, அழகா வீரன் வெற்றி பெற்றானியா. இல்லப்பா, ஒரு ஆள் தான் சொன்னேன். அழகுடா தம்பி, சூப்பரா விட்டுறாத. அழகா அழகா.
தம்பி இந்த கையில வெளியே போடு தம்பி.
வீரன் வீரன் வெற்றி பெற்றாங்கப்பா. வீரன் வெற்றி பெற்றார். அழகையா,
மாடுபிடி வீரருக்கு இளைஞர்
Has six
We Durairaj Valasai Arivumalai Karuppasamy மாடுப்பா.
voters. The present M P from Madurai constituency is Su Venkatesan,
KG Pandian வழங்கக்கூடிய ஒரு cycle,
M P from A I A D M K, and this is a very prestigious constituency when it
எப்பா இந்த வர்ற மாடுக்கு KG Pandian வழங்கும் ஒரு சைக்கிள் தான்.
ஒரு சைக்கிள் பா, ஒரு cycle.
because of its cultural identity and value.
Valasai Arivumalai Karuppasamy மாடுப்பா.
In fact, over the stage, you could see
எங்க ஒரு ஆள் பிடி பார்ப்போம்.
மாட்டுக்கு ஒரு சைக்கிள்.
Minister Udhayanidhi Stalin is also present with other M L As from D M K party, the ruling party.
ஒரு ஆள் பிடிங்க. எங்க ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி.
Every other party which comes to power control Madurai, as we said earlier, its cultural identity.
ஏய் ரொம்ப பிடிக்காத. ரெண்டு பேர் பிடிச்ச பிரைஸ் இல்ல, ரெண்டு பேர் பிடிச்சா பிரைஸ் இல்ல. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிக்கணும். மாட்டுக்கு
வீரர்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
alanganallur பேரூராட்சி தலைவர் ஆர்ஜிபி கோவிந்தராஜ் மாடுப்பா. இது பாபி சோழன் ஒரு மெத்த இருக்குப்பா. கேஜி பாண்டியன் ஒரு சைக்கிள் இருக்குப்பா. எங்க ஒரு ஆள் பிடி பார்ப்போம். தொட்டு பாரு.
மாண்புமிகு ஸ்டாலின் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம்.
அமைச்சர் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கும் ஒரு தங்க மோதிரம்பா. ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் பிடி.
இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம்.
ஒரு ஆள் பிடி. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. ஏய் ஆ சூப்பர் மாடு சூப்பர், வீரன சூப்பர். மாடு விட மாட்டேங்கியா அழகியா. ஏய் வாழ பிடிக்காத, வாழ பிடிக்காத.
பிடிக்காத.
ஆ
ஏய்
மாடு பிடிபட்டது. வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு பிடிபட்டது. மாடு
மாடு சூப்பர், வீரனும் சூப்பர் பா. இன்னி விடலப்பா.
மாடு பிடிபட்டது. எழுபத்தஞ்சாம் நம்பர் மாடுபிடி வீரர் தங்க நாணயத்தை மாண்புமிகு உதயநிதி மற்றும் மாடு நிப்பாட்டுங்க.
அதுக்கடுத்து நான் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணி.
மாடு நிப்பாட்டுப்பா.
மாடு கவனம் மாடு கவனம் சுண்டுது, அழகா சுண்டுது. ஆ ஆ சூப்பர்யா, அழகா சூப்பர்யா. மாடை வெற்றி பெற்றது.
இந்த சுற்று கடைசி மாடு,
அந்த சுற்றினுடைய கடைசி மாடு இதோட முடியுது சுற்று.
கடைசி மாடு, இந்த சுற்று கடைசி மாடு.
அடுத்த சுற்று வீரர்கள் தயார் நிலையில வரவும்.
அடுத்த சுற்று வீரர்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த சுற்று வீரர்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏய் ஒரு ஆள் பிடிப்பா.
இந்த சுற்று கடைசி மாடு, இந்த சுற்று கடைசி மாடு.
ஏய் சண்டை விடாம ஒரு ஆள் பிடி வைப்பா. இந்த சுற்றுக்கு கடைசி மாடு ஒரு ஆள் பிடி வைப்போம். ஆஹா பிரைஸ் இல்ல.
கயிறோட விடாதீங்கப்பா.
மாடு
கவனமா ஒதுங்கி போய்க்க மாட்டாது, கவனமா ஒதுங்கி போய்க்க.
அருமை அருமை அருமை. தங்க மோதிரம்
ஒரு ஆள் தான் பிடிக்கிறான்.
பரிசாக வழங்குகிறார்.
ஒரு ஆள் ஒரு ஆள். அழகு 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 தம்பி, சூப்பரா சூப்பர் சூப்பர். அறிவுமலை கங்கையம்மாள் இருப்ப கருப்பு மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள். ஏய் ஒரு ஆள் பிடிப்பா. மாட்டுக்கு. ஆஹா
மாட்டை விடுங்கப்பா, மாட்டை விடுங்க. ரெண்டு வருஷம் பிடிச்ச மாடு.
பிரைஸ்.
இந்த அருமையான மாட்டிற்கு மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஒரு தங்க நாணயத்தை பரிசாக வழங்கியுள்ளார்.
அடுத்தது தேனி மாவட்டம் நம்பிநாயக்கம்பட்டி ஆண்டி ஆண்டி மாடுப்பா. தேனி மாவட்டம் நம்பிநாயக்கம்பட்டி. ஒரு ஆள் ஒரு ஆள். அழகு அழகு. ஆஹா மாடு மாடு வேண்டியதுதான்.
மாடு
சோத்துல உள்ள தான் போனோம்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற நூத்தி முப்பத்தஞ்சு.
அமைச்சர் பரிசு வாங்கிக்க.
மாடு வெற்றி பெற்றால் அந்த மாட்டோட பேரை சொல்லுங்க தயவு செய்து.
ஜி எம் காமேஷ் பிரதர்ஸ்.
நல்லா விளையாடக்கூடிய மாடு விளையாடுச்சுன்னா அந்த மாடை திருப்பி பேரை வந்து திருப்பி ரிப்பீட் பண்ணுங்க. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த மாடுபிடி வீரருக்கு
மாட்டு உரிமையாளர்
பெரிய சூரியன் வி கே எஸ் கோவிந்தன் மாடுப்பா. திருச்சி மாவட்டம் பெரிய சூரியன் வி கே எஸ் கோவிந்தன் மாடு. தம்பி ஒரு ஆள் பிடிங்க வாப்பா மாடு.
எத்தனைப்பா?
ஒரு ஆள் ஒரு ஆள் வந்து பிடிங்க தம்பி. சோற்றுல நல்லா விழுங்கண்ண. பெரிய சூரியன் மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி விட்டது. மாட்டு உரிமையாளர் பரிசு வாங்கி
மஞ்சள் காமராஜர் பிரதர் மாடுப்பா. எப்பா மாடெல்லாம் கொஞ்சம் வேகமா காட்டுங்க, வேகமா கட்டி விடுங்கப்பா. மாடு நிறைய இருக்கு. ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஒரு பரிசு மாடு வெளியே போங்க, கிளம்புங்க.
அடுத்ததாக
கயிறை போட்டு உள்ள இருந்துக்கிட்டு போங்க.
alanganallur காளியம்மன் கோயில் மாடு. பாப்பீஸ் வழங்கும் ஒரு மெத்தமா. பாப்பீஸ் வழங்கும் ஒரு மெத்தமா. alanganallur காளியம்மன் கோயில் மாடு. பிடிப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் தான்ப்பா. பிரைஸ் இல்ல, பிரைஸ் இல்ல. அவ்வளவுதான்.
இப்ப மாடு மாடு பொங்கல் வாங்க வாங்க.
பொங்கல் வாழ்த்துக்கள் தம்பி. மாடு பிடிக்கிறவங்க சப்போர்ட் பண்ணுங்க. உதயா சிலம்பு பிரதர்ஸ் மாடு பிடிப்பா. மாடு பிடிக்கிறவங்க சப்போர்ட் பண்ணுங்கப்பா.
சைக்கிள்பா, பிரியா எலக்ட்ரிக் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள், ஒரு ஆள்
இல்லைன்னா ஒரு ஆள் ஒரு ஆளு பிரச்சனை. ஒரு ஆளு இல்ல இல்ல பிரைஸ் இல்ல. மதுரை மாவட்டம் காமராஜபுரம் வெள்ளைக்காளி சவுந்தர் மாடு.
அந்த வேட்டியை
மாட்டின் உரிமையாளர் மாடை ஒருத்தா எல்லாம் கொண்டு போயிருங்கப்பா. இப்படி எப்படி மாடு மாடை பிடிப்பாங்க? மாட்டின் உரிமையாளர் எல்லாம் கொண்டு போயிருங்க. உங்களை நிக்காத யாருமே. மாட்டின் உரிமையாளர் எல்லாம் கொண்டு போங்க. ஏத்து மாதிரி நிக்காதீங்க.
மாட்டு உரிமையாளர் வந்து எல்லாம் கொண்டு போவோம். மதுரை காமராஜபுரம் வெள்ளைக்காளி சவுந்தர் மாடு. தம்பி மாடை வெளியிடுங்க.
மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுடைய ஒரு தங்க நாணயம் இந்த மாட்டுக்கு வந்து மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சின்னவர் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம்.
ஒரு ஆள் பிடி பாப்போம்.
ஒரு தங்க நாணயம் மாடு பரிசு.
அழகா பிடி பாப்போம். சூப்பர்யா புடி. ஆ மாடு சூப்பர்.
தங்க நாணயம் அந்த மாட்டுக்கு.
மாடு சுண்டுது, மாடு சுண்டுது. பக்கத்துல ஓ பாப்போம், பக்கத்துல ஓ பாப்போம். ஒரு ஆளு என்ன வா வீர.
எல்லாம் மேல ஏறுறீங்க, மாட்டு மேல ஏறுங்கப்பா.
இப்ப இந்த மாட்டுக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம் மற்றும் ஒரு சைக்கிள்.
ஏப்பா மாட்டை பிடிங்க, எங்க போய் நிக்கிற? ஆ தம்பி பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா.
சைக்கிள் ஒண்ணுப்பா, சைக்கிள் ஒண்ணு, ஒரு தங்க நாணயம் ஒண்ணு.
நல்லா விளையாடுற காளையோட பேரை திருப்பி சொல்லிருங்க.
அடுத்து
நல்லா விளையாடுற காளையோட பேரு
தங்க நாணயம் ஒண்ணு,
மதுரை
பேரு காளையோட பேரை நல்லா விளையாடுச்சா சொல்லிருங்க.
மதுரை மதுரை காமராஜர் வெள்ளைக்காளி மாலை வெற்றி பெற்றது. தேனி மாவட்டம் இறச்சநாயக்கனூர் R S R S P Parthasarathy மாடு.
இப்படி லேட் பண்ணீங்கன்னா எவ்வளவு மாடு கிடக்கு. வரட்டும் வரட்டும்.
இதுக்கு காளிமார் பவண்டா வழங்கும் ஒரு செல்போனியா. ஒரு ஆள் ஒரு ஆள் குடி, ஒரு ஆள் குடி.
ஒரு ஆள் ஒரு ஆள்பா, ஏய் ஒரு ஆள் விடுப்பா. ஒரு ஆள் பிடிச்சா விட்டுருங்க, அவரு பிரைஸ் வாங்கிட்ட.
பிடியா.
ஒரு ஆள் பிடிச்சா விட்டுரு விட்டுரு விட்டுரு.
ஆகா ஆகா சூப்பர்.
ஏய் வாழ பிடிக்காத.
ஆகா மாட்டுக்கார வெளியே போ.
ஏய் ஏய் அந்த பனியன் யாருப்பா?
ஏப்பா வீரன் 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 வெற்றி.
ஏய் கழுத்து, ஏய் அவனை வெளியே இருப்பா.
ஏ மாட்டுக்காரே, மாட்டுக்காரர் விடுப்பா.
ஏய் தம்பி, மாடு வெற்றி பெற்றது,
ஏ மாட்டுக்கார பக்கத்துல நீங்க பரிசு கிடையாது.
பரிசு கிடையாது. மாடு வெற்றி பெற்றது, மாடுதான்ப்பா வெற்றி பெற்றது.
ஏய் சும்மா இருக்க மாட்டியா பாருங்க. மாடு பிடி விட்டுருச்சு.
மாடு பிடி மாடு.
மாடு பிடி மாடுப்பா.
அதான் ரைட்டு. வாழை பிடிச்சிட்டு கூட வர்ற ஆளுங்க வாழை பிடிச்சிட்டு
ஏ கயிறை கயிறை விடு, கயிறை விடு.
பிடி மாடு கிளம்புற விடுப்பா.
இருக்க.
ஏ கயிறை விடுங்கப்பா. ஏ கயிறை விடுங்க.
மூணாயிரம் மூணாயிரம் எதுக்கு அவுத்துட்டு இருக்க? கயிறோட விடக்கூடாதுப்பா. மாடு பிடி மாடு. ஏப்பா மாடு வாழ தெரிஞ்சாலும் யாருப்பா? இந்த துட்டு கட்டி இருக்காரு யாரு? மாட்டுக்கார வெளியே போ தம்பி.
வேற கொண்ட கொண்ட.
மாடுபடி வீரரை தவிர மத்த வேற மத்தாலாம் வெளியே போங்க. மாட்டுக்காரங்கெல்லாம் வெளியே போங்க.
வலசை தங்க மாடு, வலசை தங்க மாடு.
அதிக காளைகளை பிடிக்கும் வீரர்களுக்கு
ஒரு ஆள் பிடிச்ச பரிசு.
ஒரு ஆள் ஒரு ஆள்பா, ஏ ஒரு ஆள்பா.
ஒரு ஆள் தூக்கி விட்டு பரிசுவா. ஓகே, மாடு வெற்றி பெற்றது.
ஆ சரியான மாடு, சரியான மாடு.
ஆர் கே பி குமாரசாமி மாடு. Alanganallur R K P Kumarasamy மாடு.
ஆர் கே பி குமாரசாமி மாடு. பரிசு என்ன? சைக்கிள், சைக்கிள் ஒண்ணு.
வெற்றி பெற்ற மாடு.
பிரியா ஒரு சைக்கிள்.
மாடு
மாடு.
சரியான மாடியா. ஒதுங்க. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடியா, ஒரு ஆள் பிடியா.
எப்பா இந்த சூரியனை மாடு எங்க இருக்குன்னு பாருங்கப்பா.
மாடு.
அப்ப சொல்ல சொல்லுப்பா.
நடிகர் நம்ம சூரியன் வந்திருக்காங்க.
உள்ள வந்துருச்சா?
அவருடைய மாடு எங்க இருக்கு வந்துருச்சுன்னா உள்ள கொண்டு வாங்க.
அது எப்பயோ ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னுக்கே வந்திருக்கணும். டோக்கன் கிட்ட.
புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டமாநல்லூர் மாடு வருவியா? புடிச்சு பாரு. சரியான மாடுப்பா. ஆஹா, அருமை அருமை அருமை.
மாத்திரம் அருமை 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 அருமை.
ஒரு ஆள் சூப்பர் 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 சூப்பர்.
ஒரு ஆள் பிடிச்சிரு, ஒரு ஆள் பிடிச்சிரு.
அருமை அருமை அருமை.
ஆஹா, மாடு உள்ள போச்சே.
அருமையான மாடு.
ஏய் மாடு வெளியே அழுத்து போப்பா.
ஏய் மாட்டுக்காரங்க
மாடு எதிர்வாடியில் மாடு உள்ள வச்சு மாடை திருப்பிடுங்க. எப்பா இந்த மாட்டுக்காரங்க ஒரு எத்தனை பேர் எத்தனை நிக்கிறீங்க?
மாடுகாரர்
போங்கப்பா.
ஏப்பா
என்ன மாடு எப்படிப்பா உள்ள போவேன்? போ, ஓரமா போப்பா, போ ஓரமா போ, ஓரமா போ.
இந்த கவுரை போடுப்பா. ஏப்பா அந்த மாடு கவுரு போடுப்பா, நீ திரும்புறதுக்கு நேரம் ஆகுப்பா.
மாடு கவர் போட்டு மாட்டேன்.
ஏப்பா கவுரு போடுப்பா, மாடு வர லேட் ஆகுப்பா.
மெத்த ஒண்ணு பாப்பி மெத்தை.
ஒரு ஆள்
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா, ஏ ஒரு ஆள் பிடிப்பா.
மாடு பிடிவல்ல.
விளக்கு தீபா ஒன்றிய அறுபத்தாறு மேட்டுப்பட்டி வரதராஜ் அவர்கள் மாடு, ஒன்றிய செயலாளர் தன்ராஜ் மாடு.
பிரியா எலக்ட்ரிக்ஸ் ஒரு சைக்கிள். இப்ப மாடு ஏ மாடு மாடு சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சூப்பர் மாடு, சூப்பர்.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம் அந்த மாட்டுக்கு தங்க நாணயம் வாங்கிங்க. மாண்புமிகு அமைச்சர் உதயநிதியார் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம்.
அடுத்த ஒரு மாடு குருவன்குளம் ஸ்ரீ மதுரை வீரன் சாமி மாடு. குருவன்குளம் ஸ்ரீ மதுரை வீரன் சாமி மாடு.
அடுத்த மாடு கட்டுங்க. அடுத்த மாடு. இப்ப மாடு வெற்றி பெற்றது. இந்த மாட்டுக்கு வந்து பிரிய
நொண்டித்தாரன் முத்தாரம்மன் கோயில் மாடு.
மாட்டுக்காரன் வெளியே போங்கப்பா. மாட்டுக்காரன் வெளியே போங்க. சும்மா சுத்தி சுத்தி நின்று பரிசு எடுக்கணும் இல்லையா?
மாடு வருமையா போங்க. மாடு வரும்.
மாட்டுக்காரன் வெளியே போங்கப்பா, வெளியே போ. மாட்டுக்காரன் யாரும் உள்ள நிக்காத, வெளியே போங்க.
பாதி பேருக்கு மேல மாடு பிடிக்கிற ஆளுங்க மேல இருக்கீங்க நீங்க மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு,
மாணிக்கம்பட்டி நொண்டித்தாரன் முத்தாரம்மன் கோயில் மாடு.
கொஞ்சம் வேகமா அவுக்க சொல்லுப்பா.
அடுத்த மாடு.
மாடை வெளியே தள்ளி விடுங்கப்பா.
என்ன பிரைஸ்? ஏ பிரைஸ் என்னப்பா?
நிறைய தலைவரா இருக்கிறீங்களா, மேலே ஏறிட்டீங்க.
ஏ நீங்க போங்கப்பா. அடுத்த மாடு.
மாட்டை அவுக்க சொல்லுப்பா.
ஏ சைக்கிள்பா.
மாணிக்கம்பட்டி நொண்டித்தாரன்.
பிரியா எலக்ட்ரிஷனுக்கு ஒரு சைக்கிள்.
ஏய் மாட்டை வேகமா அவுத்து விட சொல்லியா? யார் இருக்கா?
மாடு பிடி பண்ணப்பா. மாட்டுக்கார சைக்கிள் வாங்கிப்போ. மாட்டு சைக்கிள் வாங்கிப்போ.
வேகமா அவுக்க சொல்லுப்பா.
வேகமா வா.
இப்ப மாட்டை அவுக்கியா?
என்னப்பா மாட்டை வெளியே விடுங்கப்பா.
இந்த வாடி வாசல்ல ஆள் இருக்கா?
மாடை வெளியே தள்ளி விடுங்கப்பா.
முதல்ல இங்க இருக்கிற ஆளு மலையநாயகன் வா சைக்கிள்
தேனி மாவட்டம் அந்த போச்சு போச்சு போச்சு. ஸ்ரீபிரியா மினிப்பிரியா தியேட்டர் உரிமையாளர் பி கே எம் செல்வம் மாடு.
இல்ல
பிடிச்சுக்கோ பிடிச்சுக்கோ.
தங்க நாணயம் அந்த மாட்டுக்கு மாண்புமிகு அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம். தங்க நாணயம்.
எங்க போறீங்க?
அடுத்த மாடு சிவகங்கை சீமை மேலராங்கியம் மகிழினி அம்பலம் அம்பலம் மகிழினி மாடு. சிவகங்கை சீமை மேலராங்கியம் மகிழினி மாடு. மாட்டின் பெயர் புள்ளி. மாட்டின் பெயர் புள்ளிப்பா. மகிழினி மாடு, மகிழினி மாடு.
சைக்கிள் அந்த மாட்டுக்கு
சிவகங்கை மகிழினி மாடு.
பிரியா பிரியா எலக்ட்ரிக்கல்ஸ் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
மாட்டை அனுப்பிச்சுடுங்க, மாட்டை அனுப்பிச்சுடுங்க.
பிரியா எலக்ட்ரிக்கல் வழங்க ஒரு சைக்கிள். இப்ப மாட்டு உரிமை சைக்கிள் அனுப்போ. சைக்கிள்
கொஞ்சம் வேகமா அவுத்து விடுங்க.
நின்று ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. பாப்பீஸ் வர்றது ஒரு மெத்தப்பா, பாப்பீஸ் வர்றது ஒரு மெத்த.
பாபிஸ் வழங்க ஒரு மெத்த,
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஒரு மெத்த.
தம்பி மாட்டுக்காரன் தள்ளி நின்னுக்குங்க.
பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை சார்பாக ஆயிரம் ரூபாய் சிறப்பு பரிசு.
ஒரு ஆள் பிடிப்பா.
சிறப்பு பரிசு பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை சார்பாக ஒரு ஆயிரம் ரூபாய் பரிசு, சிறப்பு பரிசு.
ஏய் ஒரு ஆள் பிடி. சூப்பரா சூப்பர். அப்படியே விட்டுறா அப்படி. அழகா அழகரா அழகரா சாமி. வீரர் வெற்றி பெற்றார். அடுத்தது ஒத்த வீடு செல்வம் கலப்பா.
அடுத்த அடுத்த
தம்பி ஒரு ஆள் பிடிங்க, ரெண்டு பேர் பிடிச்சா பரிசு கிடையாது.
சைக்கிள்.
ஒரு ஆள் பிடி,
அடுத்த பரிசு சைக்கிள்.
கொஞ்சம் வேகமா அவுத்து விடுங்க சார். சார் கொஞ்சம் அவுத்து விடுங்க சார் வேகமா.
சைக்கிள்
ஒரு ஆள் பிடிப்பா. அழகா மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
அடுத்தது ஒத்த வீடு சத்தியமூர்த்தி மாடுப்பா.
சைக்கிள்.
ஒத்த வீடு சத்தியமூர்த்தி மாடு.
அடுத்த சைக்கிள் சைக்கிள்.
அது காளி மார்க் வழங்கும் ஒரு மொபைல் போனுப்பா. காளி மார்க் வழங்கும் ஒரு மொபைல் போன். ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி பாப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. அழகா விட்டுறாரா விட்டுறாரா. வீரர் வெற்றி பெற்றார். செல்போன் வாங்கிக்கோவா.
இந்த மாடுக்கு ஒரு சைக்கிள் கொடுத்து சைக்கிள் வந்து அடுத்த அடுத்த மூணாவது மாடு அடுத்த சைக்கிள் டோக்கன் வாங்கிக்கங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா.
மாடுபிடி வீரருக்கு சைக்கிள்.
ஒரு ஆள் பிடி பாப்பா. படு.
இந்த மாடுக்கு ஒரு மாடு.
ஆஹா, மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த
அடுத்து அடுத்து
எப்பா அடுத்த மாடு ஆறு மாடுப்பா.
alanganallur சபரிவாசன் மாடுப்பா. அடுத்தது
சபரிவாசன்,
ஏய்
சபரிவாசன் வாங்கக்கூடிய மாடுக்கு ஒரு ஒரு சைக்கிள்.
alanganallur சபரிவாசன் மாடு.
பிரியா எலக்ட்ரிக்ஸ் வாங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
கொஞ்சம் வேகமா வேகமா அவருங்க.
அவுத்துடு, அவுத்துடு, அவுத்து விடுங்கப்பா, அவுத்து விடு. மாடை கழட்டுங்க
தம்பி கொஞ்சம் வேகமா வேகமா காலையில கலட்டுங்க. காலையில் நிறைய இருக்குது, கொஞ்சம் வேகமா கலட்டுங்க.
பா, அவுத்து விடுங்கப்பா. ஏ குமாரு, வேமா குமாரு, வேற
காலாசல் செல்வம் மாடுப்பா. அது இத்தனை நேரம் பிடிக்காதீங்க, பிரைஸ் இல்ல, பரிசு இல்ல. இப்ப அடுத்து வரக்கூடிய என்னப்பா? alanganallur jallikattu மன்றத்திற்கு காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
கண்காணிப்பாளர் அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
மாடு வெற்றி பெற்றது. நல்லூர் தங்கபாண்டி பிரதர்ஸ் மாடு. alanganallur தங்கபாண்டி பிரதர்ஸ் மாடு.
அந்த மாட்டுக்கு ஒரு பாபிஸ் மெத்த பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களோட ஆறுதல் பரிசு, ஆறுதல்
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா. ஒரு ஆள் அழகா அழகு தம்பி, அழகு தம்பி, சூப்பர் மாடி ஆசை கண்ணன் சார்பாக ஊமச்சிக்குளம் ஐயனார் மாடு.
ஒரு சைக்கிள்.
ஊமச்சிக்குளம் ஐயனார் மாடு.
பாபா சைக்கிள் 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 சைக்கிள்.
ஒரு சைக்கிள் பா. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. ஏய் ஒரு ஆள் பிடி. சூப்பர் மாடியா.
மாடு பிடிபடவில்லை, மாடு வெற்றி விட்டது.
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு சைக்கிள் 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 எடுத்து அடுத்த மாடு
அடுத்ததாக சரந்தாங்கி தொட்டிச்சி கருப்பு மாடுபா. சரந்தாங்கி கருங்காலி தொட்டிச்சி கருப்பு மாடு.
ஏஆர்எஸ் ஸ்டீல் சார்பாக அவர்களையும் விழாக்குழு சார்பாக வருவர், கிராமத்தின் சார்பாக வருவர் என வரவேற்கிறோம்.
போ. சரி சரி போ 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 போ. ஒன்றும் செய்ய வேணாம். அப்படியே வெளியில அனுப்பிடுங்க சார். விட்டுருங்க சார், அனுப்பிட்டுருங்க வெளியில. தம்பி
காவல்துறை அதிகாரிகள் அந்த மாதிரி இருந்தவங்களை கொஞ்சம் இறக்குங்க எல்லாரையும். தயவு செஞ்சு ஒத்துழைப்பு கொடுங்க. பார்வையாளர்கள் வேற ஒத்துழைப்பு கொடுத்தவங்களுக்கும் பார்வையாளர் வந்தவங்களுக்கும் மிக்க நன்றி.
மாடை வேகமா கட்டுங்கப்பா. மாடை
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
போதிய ஒத்துழைப்பு வழங்குமாறு உங்கள் தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன்
கயிறோட கலட்டாங்கப்பா, கயிறோட கிடையாது, பிடிப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. சூப்பர் சூப்பர் சூப்பர்ப்பா.
ஆஹா ஆஹா, கயிறோட கலட்டுனீங்கன்னா பரிசு கிடையாது.
மாடு கயிறோட வந்திருக்கு, மாடு கயிறோட வந்திருக்குப்பா. கயிறை கலட்டி அனுப்பி விடுங்கப்பா. ஏப்பா அப்படி கயிறு போடுறீங்க?
நல்லா கயிறை கட் பண்ணி அனுப்பிவிடுங்க. மாடு விட்டு விட்டுருப்பா.
மாடு பிடி வீரர்கள்.
சார். தயவு செஞ்சு தயவு செஞ்சு காவல்துறையினர் போதிய ஒத்துழைப்பு வேண்டும்.
அடுத்ததா.
காவல்.